மன்னரையை சந்திக்க இஸ்லாமிய சமூக மக்களுக்கு நேரம் இல்லை. தந்தையினுடைய மன்னரையை ஜியாரத்து செய்ய இஸ்லாமிய சமூக மக்களுக்கு நேரம் இல்லை. மகனுக்கோ சகோதர சகோதரிக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ குடும்பத்து நண்பர்கள் இறந்தால் அந்த கபரஸ்தானை சந்திக்க இஸ்லாமிய சமூகத்திற்கு நேரம் இல்லை. உண்டியலில் காசு போட்டு சேர்த்து வைத்து ஹஜ்ஜுக்கு போவதை போல அஜ்மீருக்கு பஸ் பிடித்து செல்கிறார்கள். ஏர்வாடிக்கு, ஏர்வாடியில் அடங்கப்பட்டவர் யாரு? அஜ்மீரில் அடங்கப்பட்டவர் யாரு? ஏர்வாடி பாத்துசா யார்? அஜ்மீர் பாபா யார்? அப்துல் காதிர் ஜீலானி யார்? தொடர்ந்து இந்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கவிருக்கிறோம். அது வேறு விஷயம். கபர்களை, தர்காக்களை, தர்காக்களில் அடங்கி இருக்கிற அவுலியாக்களை சந்திக்கின்ற ஜியாரத் செய்கிற இஸ்லாமிய சமூக மக்கள், உன்னுடைய தாய், உன்னை பெற்றெடுத்த உன்னுடைய தந்தை, உன்னை நீ பெற்றெடுத்த உனது மகன், உனது குடும்பத்தார்கள் வஃபாத்தாகி மண்ணறையில் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இணை வைக்காமல் மரணித்திருந்தால் தினந்தோறும் சந்தித்து அவர்களுடைய மண்ணறை வாழ்க்கைக்காக வேண்டி, மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? உண்மையான சத்தியமான மார்க்கம் என்னவென்று மக்களுக்கு தெரியவில்லை. எது மார்க்கம், எது மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட காரியம், எது ஏகத்துவம், எது ஏகத்துவத்திற்கு அப்பாற்பட்ட காரியம் தெரியாது. அடங்கப்பட்டவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர, அடங்கப்பட்டவர்களிடத்திலே போய் எனக்கு இதை கொடு அதை கொடு, எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே வாங்கி கொடு, என்னுடைய பாவங்களை மன்னிக்க அல்லாஹ்விடத்திலே கேள் என்று தலைகீழாக தியானம் செய்கிறார்கள் இஸ்லாமிய சமூக மக்கள்.